வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். துல்லியமாக நம்மளுடைய சேனல்ல நம்மளோட வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு, அதாவது ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை எத்தகைய ஒரு புத்தாண்டாக ஒரு வருடமாக இருக்க போகிறதுங்கிறது நம்ம துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that உங்களுக்கு நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து வந்து எதையும் நீங்க மிஸ் பண்ண வேண்டி இருக்காது. பிடிச்ச வீடியோஸை நீங்க ஷேர் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி உண்டு. ஒரு ஏப்ரல் மே மாதம் நடக்கிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து ரெண்டரை வருடமாக கும்பத்தில் இருந்த சனி மீனத்துக்கு மாறுகிறார். அதாவது ரிஷபத்துக்கு வந்து பதினொன்னாம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான ஸ்தானத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது. அதே சமயத்துல ராகு கேது பதினொன்னாம் இடத்தில் இருந்த ராகு பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற கர்மஸ்தானத்துக்கு மாறுகிறார். ஐந்தாம் இடத்தில் இருந்த கேது நாலாம் இடத்துக்கு மாறுகிறார். ஸோ இத்தகைய ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு. அதுபோக மூன்றாவது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு கேது சனிக்கு அடுத்து மூன்றாவதாக ஒரு நல்ல தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிரகம், மிகப்பெரிய சுப கிரகம் குருவின் பெயர்ச்சியும் உண்டு. ஸோ வருஷ வருஷம் குரு பெயர்ச்சி நடக்குது, உங்களுக்கு தெரியும். அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே மாதம் பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு மாறி ரிஷபத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்த்து பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி பெறக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு இடம் பெறக்கூடிய ராகுவை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஸோ இத்தகைய குரு ராகு கேது சனி பெயர்ச்சிகள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு தாக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலுங்கிற ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு மாதிரியான ஒரு செட் ஆஃப் பலன்களும், மே மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய எட்டு மாதத்துக்கு எப்படி ஒரு பலாபலன்கள் மாறுகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம கொஞ்சம் துல்லியமா பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா முதல் நாலு மாதங்கள் வந்து சனி பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல இருக்கிறார், ராகு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார், கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறார், குரு ராசிக்குள்ளேயே இருக்கிறார். சோ பாத்தீங்கன்னா என்ன ஆகும், மன ரீதி மனசுல வந்து ஒரு உற்சாகத்தை வந்து கடந்த ஏழு எட்டு மாசமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மேலிருந்து குருவின் சஞ்சாரம் ராசிக்குள்ள இருக்கிறத வந்து கொடுத்துட்டு இருக்குது. ஏழாம் வீட்டை பார்க்கிறார், ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார், ஒன்பதாம் வீட்டை யோகஸ்தானத்தை பார்த்து ஓரளவுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி குரு வந்து ராசிக்குள்ள இருப்பது கொடுத்துட்டு இருக்கிறது வந்து நீடிக்கும் நாலு மாசத்துக்கு. சனி வந்து பத்தாம் இடத்துல இருந்து வேலை விஷயத்துல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் பாத்தீங்கன்னா நீங்க உழைச்ச உழைப்பு வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. குறிப்பா ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய இளைஞர்களா இருந்தாலும் சரி, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய மிடில் மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், ஒரு மிடில் மேனேஜ்மெண்ட் ஒரு கம்பெனி கார்பரேட் செக்டார்ல ஒர்க் பண்ற மேனேஜர்ஸா இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் சரி, இந்த பத்தாம் இடத்துல சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்ப வந்ததோ அதுல இருந்தே பாத்தீங்கன்னா வேலை அதிகம், உழைப்பு அதிகம், அலைச்சல் அதிகம். அதுதான் உண்மை. ஸோ அந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் பதினொன்னாம் இடத்துக்கு சனி போறது பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் நீங்க பண்ணுனதுக்கு வேணுங்கிற ஒரு பெனிஃபிட்ஸ் அண்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புக்குள்ள நம்ம போறோங்கிறது தான் ஒரு அருமையான பலாபலன்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதாவது கடந்த ரெண்டரை வருஷமாக உழைச்சதுக்கு தகுந்த ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்து அந்த அளவுக்கு நாம் உழைக்க வேண்டியதில்லை, மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா போதுங்கிற அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை திருப்பங்கள் நிறைந்து நல்ல ஒரு எல்லா விஷயமும் நமக்கு கைகூடி வந்து விட்டது அப்படிங்கிற அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிற சனி கண்டிப்பாக கொடுப்பார். பெரிய பிரச்சனைக்குள்ள போக மாட்டோம். இதுவரை வந்து ஒரு விஷயம் சரி பண்ணா இன்னொரு விஷயம் பிரச்சனை கொடுக்குதுங்கிற மாதிரி வியாபாரிகளா இருந்தாலும் சரி, சுய தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வேலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு மனக்குறைவுல இருந்தவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு உச்சி குளிர் அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதியான பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக சனி பதினொன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய தருணத்தில் அடுத்த ரெண்டரை வருடம் கொடுக்குது. அது குறிப்பா எட்டு மாசம் நம்ம இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பாக்குறதுனால ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் அந்த மாற்றம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது சனி திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னுமே நல்ல தூக்கலாக நான் சொல்ற விஷயம் நடக்கும். இப்போ ராகு வந்து பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, சனி பத்தாம் இடத்துல இருக்கிறக்கும் ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, சனி பத்தாம் இடத்துல இருந்து அதிகமான உழைப்பை கொடுத்தார், அதிகமான வேலை பளுவை கொடுத்தார், அதிகமான மன அலைச்சலையும் மன உளைச்சலையும் கொடுத்தார், உழைப்பு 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 என்பதை கொடுத்தார். ஆனா ராகு பத்தாம் இடத்துல வரும்பொழுது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ண வைப்பார். பிசிக்கல் ஒர்க்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை, மென்டல் ஒர்க் அதிகமா கொடுப்பார். சில யுக்தியை செயல்பட்டு யுக்தியை எடுத்துக்கொண்டு இது வரைக்கும் நீங்க கத்துக்கிட்ட சில ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுவீங்க. அது டெக்னாலஜி துறை, சோசியல் மீடியால இருக்கிறவங்களாம் பாத்தீங்கன்னா உண்மையுமே வந்து நல்லாவே நல்லா செய்யக்கூடிய. ஏன்னா ராகு பத்தாம் இடத்துல வரும்பொழுது அந்நியர் மூலமாக, தெரியாதவங்க மூலமாக நல்ல பலன்கள், எதிர்பாராத சில விஷயங்கள், எதிர்பார்க்காத டைரக்ஷன்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், மேல சொசைட்டில இருக்கிறவங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க, செலிபிரிட்டியா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறவங்க மூலமாலாம் நமக்கு சில பெனிஃபிட்ஸ் வர்றது, அதெல்லாம் நல்லா நடக்கக்கூடிய அமைப்புக்குள்ளதான் போறோம். ஸோ எப்படி பார்த்தாலும் சனி பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போறதும் ராகு பத்தாம் இடத்துக்கு வர்றதும் ஒரு நல்ல அமைப்பு தான், தவறு இல்லை. அதே சமயத்துல குரு ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தனஸ்தானத்துக்கு போய் குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துக்கு போய் நல்லாவே பாத்தீங்கன்னா ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்ப்பது இந்த மாதிரி வெளிநாடு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. விசா எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. போய் வேலை வெளிநாட்டுல இருக்கிறோம், வேலை வந்து எனக்கு இப்போ பெர்மனன்ட் ஆகலைங்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு பெர்மனன்ட் ஆகிற ஒரு அமைப்பு. சிட்டிசன்ஷிப்பு பிஆருங்கிற மாதிரி விஷயம்லாம் இந்த நாள் அஞ்சு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இப்போ கிடைச்சிருச்சுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இது மாதிரி ஒரு லோன் வாங்கி ஒரு பிசினஸை பண்றாங்க, ஒரு எஜுகேஷன் லோன் வாங்கி ஒரு படிக்க போறாங்கிறதுக்கெல்லாம் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஆறாம் இடத்தையும் பார்க்கிறாரு பாருங்க. அதே சமயத்துல பத்தாம் இடத்தை ராகுவையும் குரு பார்ப்பதனால நல்லாவே வந்து ஒரு அந்நிய சூழ்நிலையில போய் நல்லா த்ரைவ் ஆகக்கூடிய அமைப்பு. ஸ்மார்ட் ஒர்க்கு, மாடர்ன் டெக்னாலஜி மூலமா யூஸ் பண்ணி நல்லாவே அவங்களுடைய பிராப்தங்களை வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து குரு கொடுக்குறாரு. ஸோ குரு ராசிக்குள்ள இருக்கிறதோட ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒண்ணுமே விசேஷம், நல்லா இருக்கு. ஸோ அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா இந்த மூணு பயிற்சியும் அருமையான ஒரு விஷயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் எட்டு மாசங்கள் வந்து நல்ல ஒரு திருப்பங்களாக மாற்றங்கள் நிறைந்ததாக முதல் நாலு மாசத்தை கம்பேர் பண்றப்போ அடுத்த எட்டு மாசம் இன்னுமே டெவலப்மெண்ட் ஓரியன்டாகவும் இன்னும் கொஞ்சம் சொகுசான வாழ்க்கையும் அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதுல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு கொடுக்குது அப்படிங்கிறத நாம ரிஷபராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நாம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கு உண்டான புத்தாண்டு பலன்களை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலை முதல் முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப நம்ம ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது? ஏன்னா ரிஷப ராசி அன்பர்கள் தான் ரொம்ப ஆவலோடு காத்துட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல வளர்ச்சியை தருமா, நல்ல ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கையை தருமா, ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம், நிரந்தரமான ஒரு உத்தியோகம், இந்த மாதிரியான நிறைய ஒரு கேள்விகளை கொண்டு இந்த வருடத்துல இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான் நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஒரு யோகக்காரகன், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு தனக்காரகன்னே சொல்லலாம். உங்க ராசியிலேயே அந்த தனக்காரகனும் இருக்கிறாரு. அந்த குருன்னு சொல்றவரும் அந்த தனக்காரகன் தான். இந்த வருடத்துல அந்த குருவனுடைய பெயர்ச்சி மார்ச் மாசம் மே மாதத்துல நடக்குது. உங்களுக்கு அது ஒரு பெரிய ரிலீஃப்ங்க. ஏன்னா ரிஷபராசி என்பர்கள் கடந்த காலத்துல, அதாவது கடந்த வருடத்துல நிறைய அவமானங்கள் இந்த குரு பெயர்ச்சியில இருந்து மே மாதத்துல இருந்தே பாத்தீங்கன்னா நிறைய அவமானங்கள், நிறைய தேவையில்லாத துன்பங்கள், விரய செலவுகள். ஏன்னா அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி தான். ஆனா அவர் உங்களுடைய ராசிக்கு வந்ததுமே பாத்தீங்கன்னா நிறைய வீண் செலவுகள், விரய செலவுகள், வருமானம் வருதோ இல்லையோ ஆனா பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரயங்கள் நிறைய இருக்கு. ஆனா சுப விரயங்களும் இருந்துகிட்டே தான் இருந்தது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. அதற்கேற்ற வருமானம் தான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளமா இருந்தது ரிஷபராசி அன்பர்களுக்கு. அவர்கள் ஃபேஸ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் ஃபேஸ் பண்ணக்கூடிய முக்கியமான ப்ராப்ளம்ஸ்ல அந்த தேவையான ஒரு வருமானம் இன்மை, எவ்வளவோ நிறைய செலவுகளை பண்ற, ஆனா எனக்கு அதற்குண்டான வருமானம் இல்லை அப்படின்றதுதான் இந்த ரிஷபராசி அன்பர்களினுடைய ஒரு முக்கியமான ப்ராப்ளமா இருந்தது. இப்போ நம்ம இந்த பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கு உண்டான பலன்களை பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நான்கு வருட கிரகங்களோடு நம்ம பலன்களை கணித்து சொல்றோம். அந்த நான்கு வருட கிரகங்கள் என்னென்னலாம் பார்க்கும்போது அந்த குருவாகப்பட்ட அந்த சுப கிரகம், சனியாகப்பட்ட அந்த பாவ கிரகம், ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிழல் கிரகம், இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு வருட பலன்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்க போகுது. இந்த வருட பலன்கள்ல இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நான்கு கிரகங்களுமே ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட பிரச்சனைகள், நீங்க சந்தித்த அவமானங்கள், நீங்க ஃபேஸ் பண்ண ஒவ்வொரு ஒரு மன உளைச்சல்களுக்கும் ஒரு தீர்வாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு வருடமாகவும் இருக்க போகுது. ஏன்னா சில இடத்துல நீங்க கஷ்டப்பட்டு வெளியில வர வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். சில இடத்துல ரொம்ப ஈஸியா நீங்க அச்சீவ் பண்ண, நீங்க டார்கெட் பண்ண இடத்த ஈஸியா அச்சீவ் பண்ணிட்டு அது நல்ல ஒரு வளர்ச்சியை ப பண்ணிட்டு நீங்க போய்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியும் இருக்கும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க மெயினா கவனிக்கக்கூடியது பாத்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த குரு பகவான் வருகிறார், தனஸ்தானத்துல வருகிறார், அதுவும் அந்த லாபஸ்தானாதிபதி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த வருடம் கையில பணம் நிக்க போகுது. எவ்வளவுதான் நீங்க செலவு பண்ணனாலும் ஒரு அமௌண்ட் ஆஃப் தொகை வந்து உங்களுக்கு கையில ஒரு சேமிப்பா இருக்க போகுது. இரண்டுல குரு இருந்தாச்சுனாலே போறோம், நீங்க இந்த வருடத்தை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். உங்க கையில பணம் நல்ல ஒரு புழங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளும் வரதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் போன வருஷம் வேலையே இல்லாம இருந்திருக்கலாம், நிறைய ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். அந்த வேலைக்காக நீங்களும் நாய்படாத பாடுபட்டிருப்பீங்க. என்னடா இது, நமக்குன்னு ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு போன வருஷமே வந்திருக்கும். நமக்கு அடுத்த வருஷமாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குமா, நல்ல வருமானத்தோட கிடைக்கணும். அதுதாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அந்த சுக்கிரன் எப்போதுமே அந்த ஒரு வருமானத்தின் பேஸ் பண்ணி தான் நீங்க உங்களுடைய லைஃபோடைய பிளானே போடுவீங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த வருமானம்ன்றது போதுமானதாக தான் இல்லை. கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக பாத்தீங்கன்னா அந்த ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாரு, குருவோடு சேர்ந்து இருக்கும் போது அதற்குண்டான வருமானமும் வரல, விரயத்துல இருந்தாரு, அதனால வரல. கடந்த இரண்டு வருடங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த வருமானத்திற்காக ரொம்ப ஏங்கிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து உங்களுக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி. நீங்க இந்த வருடத்துல நல்ல ஒரு பிளான் பண்ணி எதெல்லாம் தட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா ஒரு குறி வச்சு அதை எடுத்து தூக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்க போது. சில பேர் தொழில்ல ஒரு மாற்றம் செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. ஏன்னா நல்ல ஒரு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நல்ல அந்த ஒரு பிசினஸ்லயே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டா இருப்பீங்க. நான் இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் ஒரு பிரான்ச்சஸ் இன்னும் ஒரு இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கம்ப்ளீட்டா அது உங்களுக்கு அஃபோர்டபுளா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அது வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்போது அந்த குருவும் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வரும்போது நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய தொழில் அமைவதற்குண்டான ஒரு காரணமாக இருக்க போகுது. அது இல்லாம நீங்க ஃப்ரெஷ்ஷா தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எப்போதுமே பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பவர்கள் கொஞ்சம் லோ இன்வெஸ்ட்மெண்டோட, அதே சமயத்துல அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கடன் கடன் வாங்காம, கடன்லாம் வாங்காதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்னா உங்க கையில பணம் இருக்கா, இருந்ததுன்னா தாராளமா அதுல கொஞ்சம் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. சேஃபர் சைடு எப்போதுமே வச்சுக்கணும் நீங்க ரிஷபராசி என்பர்கள். அது இல்லாம நீங்க கடன் வாங்கி நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து அதை பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல அந்த கேது பகவான் வர்றாரு. அதனால சொத்துக்கள்லாம் இழக்கக்கூடிய ஒரு சில அபாயங்கள்லாம் வந்துரும். அதனால கடன் வாங்கி எதுவும் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த வருடத்துல பண்ணாதீங்க. கையில சஃபிஷியண்டா பணம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா பண்ணலாம். இல்ல என்கிட்ட சஃபிஷியண்டா பணமும் இல்ல, நானு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியாது, நான் ஒரு கன்சல்டன்சி பிசினஸா ஆரம்பிக்கலாமா, சர்வீஸ் ஓரியன்டட் பிசினஸா ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா ஆரம்பிக்கலாம். ஆனா வந்து அதுல முழு கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா பதினோராம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப கவனத்தோட இருக்கும். சனி பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் எல்லா ராசி என்பவர்களும் அவருடைய பார்வை மட்டும்தான் இருக்கணும் தேவையில்லை. அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்திற்குண்டான பலன்களை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த ரிஷப லக்ன அன்பர்களும் இந்த பலன்கள் முழுவதுமா பொருந்தும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த ரிஷப லக்ன அன்பர்களும் ரிஷப ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப கவனமா உங்களுடைய தொழில்ல பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா கடைபிடிக்கணும். அதே சமயத்துல ரொம்ப நீங்க அதை ஒரு தாம் தூம்னு நிலைமைக்கு எடுத்துட்டு போக கூடாது. நீங்க சம்பாதிக்கிற பணத்துல வெளியில யாருக்கும் சொல்லக்கூடாது. ஏன்னா கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக இந்த மாதிரி சொல்லி சொல்லிதான் நீங்க அதிகமான ஒரு பணத்தை இழந்தீங்க, வருமானத்தை இழந்தீங்க. மற்றவர்களுடைய திருஷ்டியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு. அதனால வெளியில ரொம்ப பிரபகண்டா படுத்தாம நீங்க வரக்கூடிய பணத்தை வந்து ரொம்ப சேமிப்பா வச்சுக்கோங்க. இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட்ல, ப்ராப்பர்ட்டில, இல்ல வேற ஏதாவது இன்சூரன்ஸ்ல அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், குழந்தைங்க பேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த காலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா குருன்றது குழந்தைக்காரகனும் கூட.
அவங்க மேல, குழந்தைகள் மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது பல மடங்கு ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போது. அரசாங்கத்துல உத்தியோகத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு டிரான்ஸ்பர் நீங்க விருப்பப்பட்டபடி கிடைக்கும். சில பேருக்கு தானாகவே வரும், அந்த விருப்பம் இல்லாமலேயும் இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்க அதை மாத்திரம் கொஞ்சம் உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மாத்திக்கோங்க. இதுதான் எனக்கு நடக்கணும், அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை எடுத்துட்டு எப்படி போகுதோ அது மாதிரி நம்ம வளைஞ்சு போய்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மிக அற்புதமான, ஒரு மகிழ்ச்சியான, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி. அடுத்து ரிஷப லக்ன அன்பர்களுக்கு, லக்ன அன்பர்கள் நீங்க ரிஷப லக்னமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும்.
ரிஷப ராசிக்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது உங்களுடைய ராசி. உங்க ராசியில பாருங்க, சந்திரன் அப்படின்னு நீங்க போட்டிருப்பார். உங்க ராசிக்கு மேலேயே குரு இருப்பார். இப்போ எப்பவுமே பார்த்துட்டீங்கன்னா நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கிறது போல குரு பகவான் ரிஷப ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. அவமானத்தையும் கொடுப்பார், அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அப்போ அவமானத்துக்கு அப்புறம் அதிர்ஷ்டமா, இல்லை அதிர்ஷ்டம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு அவமானமா அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல குரு இருப்பதை பொறுத்து அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இப்ப இந்த குரு பகவான் இங்க இருக்கார். ஃபர்ஸ்ட் இந்த குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் இருக்கார். இந்த மே மாதத்திற்கு அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். குரு உங்களுடைய ராசியில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்து போவது, ஒரு பரோபகாரம், மற்றவர்களை பார்த்து இரக்கப்படுவது, இதெல்லாமே குரு கொடுப்பார். வேண்டாம், தப்பு செய்ய வேண்டாம், நேர்மையான வழியில போகலாம், கடவுள் இருக்கார், நம்மளை ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் வந்து நம்மளை கொண்டு போயிட்டு இருக்கு, எந்த இதாக இருந்தாலும் சரி நம்மளை ஒருத்தர் வழி நடத்துவார், நல்ல குரு கிடைப்பார் அப்படிங்கிறது எல்லாமே கிடைச்சிருப்பார் அப்படிங்கிறது எல்லாமே குரு இங்க வந்து ரிஷபத்தில் இருப்பது இருப்ப இருக்கிற வரைக்கும் தான். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா இந்த குரு பகவான் அப்படியே ரிஷபத்துக்கு போகும் பொழுது இதுல நீங்க இங்க என்னெல்லாம் உங்களுக்கு கிடைச்சதோ இதனுடைய விஷயத்தை வச்சு இந்த ரெண்டாம் இடத்துல குரு வரும் பொழுது, தனஸ்தானத்தில் குரு வரும் பொழுது பண வரவை நிச்சயமாக கொடுப்பார். பணப்புழக்கங்கள், சுப நிகழ்ச்சிகள், பொருளாதார வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்திற்கு மேல ரிஷபத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் மாதமாக அமையும் அப்படிங்கிறதில் மாற்றமே கிடையவே கிடையாது. எப்படி இருந்தாலும் ரிஷபம் ஜெயிக்கும். ரிஷபம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே நம்ம போட்டுக்கலாம். நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிஷபம் இப்பவே ஏகதேசமா ரிஷபத்துக்கு வந்து நல்ல நிலை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்தது இவர்களுடைய பீரியட் வந்து இன்னும் இருக்கு அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை. இன்னும் அடுத்தது சொல்றேன் பாருங்க. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான். இந்த சனி எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இப்போ இந்த ரிஷபத்துக்கு பத்தாம் வீட்டுல இருந்து இதுதான்ப்பா உன் தொழில், நீ இதை தான் நீ செய்யணும், உனக்கு இதுதான் வரும், இது இது சார்ந்து நீ போ, இதில் இத்தனை அனுபவத்தை கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு இந்த சனி பத்தாம் வீட்டில் இருந்த வரைக்கும் உங்களை ஒரு நல்ல ஒரு தொழில் எப்படி செய்யணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு மெச்சூரிட்டியான ஒரு பர்சனாக வந்து நிச்சயமாக இந்த சனி மாற்றி கொடுத்துருப்பார் அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் உண்மை அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் தொழிலை கொடுத்துட்டாரு, உன் தொழில் இதுதான் சொல்லியாச்சு, உழைப்பும் கொடுத்தாச்சு, கடின உழைப்பையும் நீங்கள் போட்டாச்சு, அதற்கு ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லையா, லாபம் வேணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாருன்னு பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். எப்போ உங்களுக்கு சனி பகவான் மார்ச்சுக்கு மாறும்பொழுது லாபஸ்தானத்துக்கு மேலே வரார். அப்போ அங்கே ராகு இருக்கு. ராகு பாருங்க, இந்த ராகுக்கும் இந்த சனியும் மே, அதாவது மார்ச் ஏப்ரல் மே இந்த மூணு மாதங்களும் ஜாயிண்ட் அடிக்க போறாங்க. அப்போ பதினொன்றாம் இடத்துல ரெண்டு பாவி நிற்கிறாரு மூணு மாசம். பொதுவாக பார்த்துக்கலாம், நம்ம ஒரு பாவி இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம், பதினொன்னுல ஏதாவது ஒரு பாவி இருக்கணுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இரண்டு கடுமையான பாவிகள் இவங்க வந்து பதினொன்னுல நிற்கும் பொழுது மிகப்பெரிய லாபத்தை அந்த மூணு மாசத்துல எடுப்பீங்க. அல்லது உங்களுக்கு ராகுவே இங்க கீழே இறங்கிட்டாலும் கூட அந்த சனி மேல இருக்கும் பொழுது ராகு பத்துல இருந்தாலும் பல தொழில் செய்வார். ராகு ட்ரெண்டிங் கிரகங்க. ராகு வந்து பத்துல இருந்துச்சுன்னா இப்ப ட்ரெண்டிங்கா நீங்க என்ன இதுல ஜெயிக்கலாம், இப்ப ட்ரெண்டிங்கா என்ன போயிட்டு இருக்குது, இப்ப சோசியல் மீடியா ட்ரெண்டிங்கா, அப்ப அதுல என்ன ஜெயிக்கலாம், அப்ப சோசியல் மீடியால என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இதெல்லாமே ராகு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ராகுக்கு பேரே ட்ரெண்டிங் வைரல் கிரகம் தான் பேரு. சீக்கிரம் பிரபலப்படுத்திட்டு. அப்ப பத்துக்கு ராகு வந்து ஒன்றரை வருஷத்துக்கு வருவார். அப்ப அந்த இந்த ஒன்றரை வருட காலங்கள் ராகு உங்களை தொழிலில் பிரபலப்படுத்தாம அது போகவே போகாது, எழுதி வச்சுக்கோங்க. அதே போல சனி பகவான் நீங்க ரெண்டரை வருஷம் இருப்பாருங்க பதினொன்றாம் வீட்டுல. இந்த ரெண்டரை வருடம் காலமும் உங்களுக்கு நீங்க டைரியில எழுதி வச்சுக்கோங்க, உங்களை உங்களுக்கு உண்டான பீரியட் இது, எனக்கான வாழ்க்கை, நான் ஜெயிப்பதற்கான வாழ்க்கை, எனக்கு என்னுடைய வாழ்க்கை வந்துட்டே இருக்கு, என்னுடைய எதிர்காலம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல. ஏன்னா ரிஷபம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசி. லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இப்போ ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா மேலே ஸ்டெப்பை ஏறியாச்சு. இந்த ஏறின ஸ்டெப்புக்கு கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி இருக்கணுமா? அப்ப அந்த வளர்ச்சி யாரு கொடுக்க போகிறாருன்னா இந்த ராகுவும் சனி. இவங்க ரெண்டு பேரும் மாறக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பொற்காலம். குபேரன் உங்க வீட்டில் வாசம் செய்யக்கூடிய காலம் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த சனி பகவான் இங்க இருக்கிற வரைக்கும் உங்களுடைய பண வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. அடுத்து கேது பகவான். கேது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டுக்கு வருவார். இப்போ கேது வந்து சைலண்டா சம்பவம் பண்ணிட்டு போறது கேது. வெளிப்படையா கத்தி கூச்சல் போட்டு அவமானப்படுத்தி எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரி இருக்கக்கூடிய இது ராகு. அதனாலதான் நம்ம என்ன சொல்லிட்டோம், ராகு ஒரு வைரல் கிரகம் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையா சொல்லிட்டோம். கேது அப்படி கிடையாது, சைலண்டா இருந்து இந்த எப்படி சொல்றதுன்னா அமைதியாக இருந்து நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க, பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. இதெல்லாமே இந்த கேது பண்ணக்கூடிய வேலை தான். இப்போது இந்த கேது நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய தாய் ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம், வண்டி வாகன ஸ்தானத்துக்கு வரும்பொழுது இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். என்னதான் ராகு உங்களுக்கு யோகத்தை கொடுத்தாலும், என்னதான் சனி வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுத்தாலும் கூட ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கணும். வண்டி வாகனங்கள் வாங்குறதுல கவனமா இருந்துக்கணும். வீடு மனை சொத்துக்கள் வாங்குறதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். நாலாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய மனம்னு சொல்றோம், உங்களுடைய மனசாட்சின்னு சொல்றோம். அப்ப கேது என்னதான் ஒரு மனசாட்சி கிரகம் தான், அது இல்லைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ரொம்ப அதிகமா மனசாட்சிக்காக நீங்க இது பண்ணி நிறைய பொருளை இழந்துராதீங்க அப்படிங்கிறது தான் அந்த கேது அந்த நாலாம் இடத்துக்கு வரும்போது நமக்கு சொல்லிக் கொடுப்பார். ஸோ இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க. கேது மட்டும்தான் லைட்டா மைனஸா இருக்குதே தவிர மற்றபடி அதற்குண்டான விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மற்றபடி குரு, சனி, ராகு மே மாதத்திற்கு மேல மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. அதே போல மிகப்பெரிய கோடீஸ்வர யோகமும் இந்த ரிஷப ராசிக்கு உண்டு. ரிஷப ராசிக்காரர்களே, நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு உண்டான வருடம். இது மட்டும் இல்லை, அடுத்த வருடமும் உங்களுக்கு உண்டான வருடம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சனி பகவான் இரண்டரை வருட காலங்கள் இங்க இருக்கிற வரைக்கும், ராகு ஒன்றரை வருட காலங்கள் இங்க இருக்கிற வரைக்கும் நீங்க எதிர்பார்த்ததெல்லாம் நிச்சயமா நடக்கும். அதே போல உங்களுக்கு உங்களுடைய அம்மாவுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நாளில் கேது வரும்பொழுது தாய்க்கு ஏதாவது கண்டங்களாகவோ தாய்க்கு மருத்துவ செலவுகளோ ஏதோ ஒண்ணு வரும் அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.